பனு இஸ்ரேலுடைய வரலாறு நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அவர்கள் இஸ்ராயல் என்றே பேர் வைத்தார்கள் அல்லா பனி இஸ்ராயில் என்றே கூப்பிடுகிறார் அந்த இஸ்ரேவாளர்கள் என்ன துரோகத்தை செய்தார்கள் அவருடைய கல்புகள் மாறி எங்களுடைய கல்புகள் வரக்கூடாது அலெஹிம் மஹூபி அலேஹிம் வல்லி நீங்கள் குருவானை பரட்டி பாருங்கள் மகுதூபுக்கல்லா பல வசனங்கள் பக்கரா நிஷா ஆலிம்ரான் எல்லாம் மகதூபுகளுக்கு விளக்கம் தர லா லீன்கள் வழிகெட்டவர்கள் யார் அல்லாவை கோபப்படுத்தினவர்கள் யார் இந்த ரெண்டு பேர் யகுதிகள் நசாராக்கள் அல்லாஹ்வே சொல்கிறான் மகதூபுகள் யகுதிகள் நசாராக்கள் வந்து வழி கெட்டவர்கள் அல்லாவுடைய நல்லடியார்கள் மூசா அலி சலாத்து அப்படி தெளிவாக வைஸ் நஜ்ஜைனாக்கும் இன்னாலி ஃபிராவுனு யசு மூனுக்கும் சூ அல் அதாப் அல்லாஹ் ரப்புல் ஆலமி என்ன செய்கிறான் ஃபிராவுடைய கூட்டத்திலிருந்து பனு விசிரவிலர்களை காப்பாற்றுறான் வயது ஃபரக் நல் பஹர் அதாவது பஹர் கடலை பிரிக்கிறான் எப்படி பிரிக்கிறான் குல்லு ஃபிர்கின் கத்தவுதில் அதை வந்து நிற்கிறார்கள் மூசா நபி கூட்டி வந்துட்டாங்க பட்டாளம் பின்னாடி வருகிறது என்ன சொன்னார்கள் தெரியுமா அந்த நபியை இவ்வளவு காப்பாத்தி வந்த நபி இவ்வளவு தூரத்துக்கு இன்னா வந்தா இந்த கல்வி வரக்கூடாது அல்லாவுடைய எதுக்கோ தெரியாது இஸ்ராயில் பேர் வைத்திருக்கிறார்கள் அல்ல அப்படி சஃத்து சொல்கிறானே அந்த கூட்டத்தை அதை ஞாபகப்படுத்துவதுக்கோ தெரியாது இந்த பேரை வைத்திருக்கிறார் அந்த நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வைக்கப்பட்ட பேர் அல்லாவுடைய நெல்லடியார்களே என்ன சொன்னார்கள் தெரியுமா மூசா நல்லா இருந்தமே மூசா மாட்டிட்டோமே இன்னால் அமுதுரக்கும் எப்படி இருக்கும் ஒரு நபிக்கு இவ்வளவு தூரம் கூட்டி வந்தோம் கல்வை பாருங்கள் அவனுடைய கல்வி அந்த கல்வியில் எப்பையும் நஜீஸ் தான் மூசா நபி என்ன சொன்னார் பதிரி போல ஆஹா வர்றானா முடிஞ்சு போச்சு முன்னாடி கடலா அங்கால வழியில் ஹெலிகாப்டரா வரும் பெரசூட்டா வரும் என்ன சொன்னார் இன்னமா ஐயா ரப்பி சையகுதி இதுதான் மூமினுடைய கல்வி நீங்கள் நிஜமாக தொழுதி இருந்தால் கத்தி உங்களுடைய களத்துக்கு வந்தாலும் இதுதான் பேச்சு இன்னமா ஐயா ரப்பி சையகுதி என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறார் அவன் வழி காட்டுவான் என்றார்கள் என்ன சொன்னார்கள் அல்லாஹ் ரப்புல் அலுவின் வகையை அறிவித்தான் வழி எது என்று தெரியாது அவருக்கு பூமி பழக்குமா கடல் பிரியுமா என்ன ரப்பு எனக்கு வழி காட்டுவான் இதுதான் கல்வி அவருடைய ஐபாதத்துக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு அடித்தார் கம்பை பிரிந்தது குள்ளு பிரிக்கின் ஒவ்வொரு பிரிவு அதிசயல் வருகிறது பன்னெண்டு கூட்டமாக அவர்கள் இருந்தார்கள் ஒவ்வொரு பிரிவும் மலைகள் போன்று நின்றது கடல் அதில் சேரும் சகதியும் இல்லாமல் நடந்து போனார்கள் போய் அடுத்த பக்கம் தாண்டின உடனே அல் அப்படியே சேர்த்தான் அவ்வளோ பெரிய அதிசயம் கண்ணால் பார்த்தார்கள் பார்த்துவிட்டு என்ன சொன்னார்கள் தெரியுமா அப்படியே போய் இஜா அல்லனா இலாகன் கமாலகும் ஆலிகா மூசா போகிற வழியில் ஒரு க இந்த பாரு சிலையை வச்சு வணங்குறாங்க இதை மாதிரி எங்களுக்கு கொண்டு செஞ்சு தந்தால் சூப்பராக இருக்குமே மூசா எப்படி கோபப்பட்டார் தெரியுமா அரசுலா சொன்னார்கள் அல்லாஹ் மூசா அலிஹலாத்துடைய பொறுமையை பேசினார்கள் அப்படி சோதித்தார்கள் மூசா அவர்களுக்கு எப்படி சிலை இருக்குதோ அப்படி ஒன்றை செய்து தான் கேட்டார் அல்லாஹுடைய நல்லடியார்களை நாற்பது நாள் மூசா நபி போனாரு அல்லாவுடன் சூர்மா அல்லாஹ் ரப்புல் அலபின் மூசா நபிக்கு வேதத்தை அனுப்பினான் ஹாரூன் அலிஸ்லாம் வந்து பார்த்தால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க காலை கன்றை வணங்கி அதாவது ஒரு சிலை செய்து இழுத்தார் கையில கொண்டாந்தது வேதம் அந்த பலகைகளை தூக்கி வீசினார் அப்படி கோபம் மூசா நபிக்கு ஒரு மனிதனுக்கு கோபம் வராமற்கு திருக்குருவான் பேசுது அப்படியே போட்டுவிட்டு பிடித்து இழுத்தார் பிடித்து கேட்டார் என் அப்பா நடந்தது என்ன செய்தாய் அவர் சொன்னார் என்னை அத்துமீறி விட்டார்கள் என்றார்கள் என்னை அத்துமீறி போய் விட்டார்கள் அவர்கள் என்ன பண்ணினார்கள் உள்ள தங்கத்தை எல்லாம் போட்டு மாடு கத்துற மாதிரி கத்துதாது அதை மாதிரியே செய்தார்கள் இதுதான் யகூதிகள் அல்லாவுடைய நல்லடியாரி பனுவசிய கல்பு எவ்வளவு ஈமானை கொடுத்தாலும் அந்த கல்பு ஏத்துக்கொள்ளாது அந்த தொண்டைக்கு கீழ் இறங்காது அந்த யகூதிகளுக்கு நல்லடியார்களே என்ன என்னானது அதிலையும் அவ்வளோ பேரை வந்து அவர் சொல்லிக் கொடுத்தார் வைஸ்வாதன் அதாவது மூசா அலை கிதாபை சொல்லிக் கொடுத்தார் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தார் அதுக்கு மேல ஒன்றை கேட்டார்கள் என்ன கேட்டார் இப்படி ஒவ்வொன்றா மண்ணு செல்வாவை எல்லாம் இறக்கினான் இதை சாப்பிடுங்க மூசா இதே எதனாலும் சாப்பிடலான்ட்டான் எங்களுக்கு வேற வேற ஐட்டம் வேணும் என்றான் அல்லாஹுடைய நெல்லடியார்களே கல்வியில் எப்பொழுதும் சட்டிஸ்பைடே இல்லை இவர்கள் தன் மகுலூபுகள் நாங்கள் சூரத்துல் ஃபாத்தியாவை உணர்ந்து கேட்டோமா ரப்பே அந்த மகளூபுடைய கல்புகள் எப்பொழுதும் திருப்தி பெறாதியா அல்லாஹ் அவர்கள் திரும்ப திரும்ப அதைத்தான் கேட்டார் நசாராக்கள் அவர்கள் வழி கெட்டவர்கள் அவர்கள் கண்ணை பொத்துட்டு அதே ரோட்டில் பின்பற்று போவார்கள் அவர்கள் அல்லாவை கோபப்படுத்தின கூட்டம் இல்லை கண்ணை இவர்கள் வேண்டும் என்று இவர்கள் குத்து குத்து செய்வார்கள் அல்லா அப்படி இருக்கும் இந்த வேதத்திலே அல்ல அதனால்தான் நபி சல்லா செல்லத்துக்கு இந்த வேதத்தை சொல்ற நேரம் உம்மி நபிக்கு அரக்கினை இந்த வேதத்தை நம்ப மாட்டீர்களா அகல் கிதாபன்னு கேட்கிறார் நீங்கள் கொஞ்சம் குருவான படிச்சு பாருங்க உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான வரிகள் வரும் வேதக்காரர்களே இந்த வேதத்தை நம்புங்கண்டு வரும் சில இடங்களில் எப்படி வரும் தெரியுமா உம்மி நபிக்கு இறக்கின இந்த வேதத்தை வேதக்காரர்களே நீங்கள் நம்ப மாட்டீங்களா நான் கேட்பேன் ஏன் தெரியுமா அவர்கள் நம்பாததுக்கு காரணமே உம்மி என்ற ஒரே வாசலம் உம்மி எழுத படிக்க தெரியாது மனசில் உள்ள வஞ்சகம் அல்லாஹ்வுடைய நல்லே அல்லா நபியை உம்மியாக்கினதே அதனால தான் உம்மி நபியை தேர்ந்தெடுத்தது எதுக்கு சந்தேகப்படுவான் குருவான் சொல்லுது இவருக்கு எப்படி மூசா நபி தெரியும் இவருக்கு எப்படி மரியமலை சரம் தெரியும் படிக்க தெரியாது சரிப்பா கூட்டாளி யாராவது கூட்டாளி இருக்கிறாரா ஈப்ரூ படிச்சு வந்தவர் அப்படி ஒருத்தர் இருக்கிறாங்களா சொன்ன அப்பு பக்கம் சொல்லிக் கொடுக்க மாட்டாரா அந்த கூட்டாளியை முனாஃபிகள் சொல்ல மாட்டாங்க இவர்ட்ட தான் படிச்சாருன்னுட்டு அப்படி யாருமே இல்லை இந்த நபி எப்படி சொல்கிறார் மரியமலை சராத்தை யாரு வளர்க்குறண்டு மஷூரா போகுது குருவான் பேசுது ஜக்கரியா நபி அங்கு இருக்கிறார் பேனைகள் வீசப்படுகிறது அவ்வளவு உச்சகட்டம் எல்லாம் குருவானில் ஆலயம்ராஜன் சொல்லி காட்டுற நபியை அந்த சபையில் நீங்கள் இருக்கவில்லை யார் வளர்ப்பது என்ற சபையில் நீங்கள் இருக்கவில்லை இதை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம் அவர்கள் எப்படி சண்டை பிடித்தார்கள் தெரியுமா நபி அறிவித்து கொடுக்குறாங்க மக்களுக்கு போய் பார்த்தார்களா அதையெல்லாம் சொல்றான் தெரியுமா உங்க வேதத்தில் உலகத்துக்கும் எகூதிகள் மறைத்தது போன்று யாரும் மறைக்கல அல்லாவுடைய நல்ல குகைவாசிகள் பதினெட்டாவது அத்தியாயத்தில் என்னாச்சு குகையில் உள்ள அதை எல்லா சான்றையும் கண்டெடுத்துட்டாங்க அந்த ஏடையும் கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சி சிஎன்என்ல அதுக்குரிய விஷயங்களும் அதாவது டாக்குமெண்டரியும் வெளியிட்டுட்டாங்க என்ன சொன்னார்கள் முன்னாடி ஈஷா நபிக்கு பிறகு ஒரு கூட்டம் இன்னமும் பித்தியத்தும் ஆமனு பிரபியும் ஒரு இளைஞர்களை பத்தி விவாதம் பேசுகிறார் ரசூல்லாவுக்கு அல்ல அறிவித்து கொடுக்குறாங்க அப்படி இருந்தாங்க இப்படி வாழ்ந்தாங்க அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அந்த மக்கள் ஆச்சரியமா பாக்குறாங்க ஏண்டால் அவர்களுக்கு ஒரு சிலருக்கு இது தெரியும் ஒரு பகுதி அல்லாஹுடைய தூதர் சொன்ன விஷயம் அவர்கள் இஸ்லாத்தில் தான் இருந்தார்கள் அவர்கள் ஒரே ரப்பை தான் வணங்கினார்கள் ஈசா நபிக்கு பிறகு வந்த கூட்டம் அதனால் அவங்க இஞ்சியில் இது இல்லை ஆனால் மக்களுடைய வரலாறில் அது இருக்கிறது அவங்களுக்கு அது தெரியும் அல்லாஹுடைய நல்லடியார்களே இது கண்டெடுக்கப்பட்டு மைக்ரோஸ்கோப் பண்ணப்பட்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் யூனிவர்சிட்டியில் வைத்து அதை பாதுகாத்த ப்ரொஃபஸர்மார்கள் எகூதிகள் ஐம்பது வருஷமாவது உலகத்தில் மறைச்சி எல்லாத்தையும் பிறகு ஒரே ஒத்தம் வந்து வெளியிட்டான் அது அவ்வளவு பார்த்து விட்டு என்ன சொன்னார்கள் இதில் ஒரு இறைவனை பற்றி தான் பேசப்படுகிறது அந்த ஈசா நபிக்கு வந்து பிறகு வந்தார்களே குகைவாசிகளை நல்லா பேசுறானே அது இஞ்சியிலும் இல்லை தௌராத்திலும் இல்லை அந்த குகைவாசிகள் ஈசா நபிக்கு பின் வந்த கூட்டம் அவர்கள் வந்து ஒரே இறைவனை பற்றி இன்னும் இன்னும் ஃபித்தியத்துண் அவர்கள் இளைஞர் கூட்டம் அவர்கள் அந்த கோயில் போய் வசித்தார்களே அவர்களை பற்றி சொன்னப்பட்ட அந்த கோயிலை இல்லை ஏடுகளை இன்றைக்கு கண்டெடுத்த அந்த ஏடுகள் இன்றைக்கும் பாதுகாப்போடு இருக்கிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை போட்டோ பண்ணப்பட்டு பாதுகாப்போடு வைத்து அதனுடைய வார்த்தைகளையும் ஸ்லிப்பாகி சிஎன்என்களை வெளியாகிட்டு என்றால் முஸ்லீம்கள் கேட்கிற அல்ல அதை நச நசீபாக்கி விட்டான் என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே இவ்வளவு தெளிவாக தெரிகிறது இது உண்மை என்று தெரிகிறது அவருடைய கல்புகளில் நோய் இருந்தது அவருடைய கல்புகளில் நோய் இருந்தது தான் மறுத்தார்கள் இல்லை என்றால் எழுத படிக்க தெரியாத நபி என்றால் அந்த வாசகத்தை சேர்த்து சொல்ல மாட்டார் உம்மி நபிக்கு நாங்கள் இறக்கினோம் ஏன் தெரியுமா உங்கள் வேதத்தை அவர் படிச்சிட்டார் நினைச்சிடாத அதனால உம்மி நபி உன் வேதத்தை தொடவே தெரியாது உதயபியாவுல போய் ரெண்டு வாசகத்துக்கு பிழை சொன்னார்கள் அல் பிஸ்மில்லாய் ரஹ்மான் ரஹீம் ரஹ்மானை தெரியாது ரஹீமை தெரியாது எடுங்கள் என்றார் அல்லாவை தெரியும் என்றார்கள் அலிபின் என்ன யாரோ சொல்லலாம் பரவாயில்லை எடுங்கின்றார்கள் பிஸ்மில்லா ஓகே அல்லாவுடைய பெயரால் ஒப்பந்தம் அது சரி ரஹ்மான் எங்களுக்கு தெரியாது ரஹீம் தெரியாது அல்லாவை தெரியும் என்றார்கள் அதுக்கு பிறகு ரசூலா என்ன சொன்னால் முகமது ரசூல்லாண்டார்கள் என்றார்கள் ரசூலுல்லா எங்களுக்கு தெரியாது ரசூலுல்லா என்று சொன்னால் எதுக்கு ஒப்பந்தம் என்று கேட்டார் இவர் அல்லாவுடைய தூதரன் ஏற்றுக்கொள்ளவே இல்லையே அப்துல்லா மகன் என்று எழுதுங்கள் என்றார் அலிபின் அபி தாலிப் என்ன சொன்னார் அது செய்ய இயலாது என்னுடைய தூதருடைய பேரை அழிக்க மாட்டேன் என்றார் அலி என்று என்ன கேட்டார் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார் அலி அந்த இடம் எங்கே காட்டு நான் அழிக்கிறேன் என்றார் அதை காட்டுங்கள் நான் அந்த அளவுக்கு எழுத தெரியாது படிக்க தெரியாது அல்லாஹுடைய பேசினாரே இதுக்கு முன்னாடி வந்த நபிமார்கள் எல்லாம் இது என்பதை நிரூபிப்பதற்கா செய்தது அவர்களுடைய கல்வி எதை வகை என்று நிரூபித்தானோ அதையே சந்தேகம் கொண்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதையே சந்தேகம் கொண்டு அழிந்து போனார்கள் அல்லாஹு ரபுல் ஆலமின் அப்படிப்பட்ட கெட்ட கூட்டத்தினரை விட்டும் பாதுகாப்பு தேடத்தான் ஒரு நாளைக்கு பதினேழு அதாவது பதினேழு தடவை கடமையான தொழுகையில் சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதுறோம் தயவு செய்து கொட்டா விட்டு ஓதாதீங்க எதின சுராத்தல் முஸ்தகீம் நேரான பாதையை காட்டி விடிய அல்லா என்று கேட்கிற நேரம் அந்த மகளூபுகளை விட்டும் லாலீன்களை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் உணர்வாக கேளுங்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானு தலாடும் இந்த இரவுகள் அதிகமாக கேளுங்கள் ரப்பனா லா துது குலூபனா பஹதைஸ் ஹதைத்தனா வஹபுலனா மில்லதுன் கரஹ்மா இன்னக்க அந்தல் வஹாப் மூமின்கள் அடிக்கடி கேட்கணும் கல்புகள் அல்லாவுடைய கையில் இருக்கிறது அது தடம் பெறக்கூடியது யார் அப்பே நேர் வழி இது என்று காட்டியதுக்கு பிறகு என்னுடைய கல்விகளை எல்லாம் தடம் பெற செய்து விடாதே அல்லாஹ் ரசூல் அடிக்கடி கேட்ட ஒரு துவா அல்லாஹுமையா முகலிபல் குலூப் ஷப்பித் கல்வி அலாதீனி உள்ளங்களை பெரட்டக்கூடிய என்னுடைய ரப்பே இந்த மார்க்கத்தின் பக்கம் என்னுடைய கல்வியை நிலை பெறச் செய்வாயாக அனஸ்பின் மாலிக் என்ன கேட்டார் யார் ரசூல் அல்லா யார் ரசூல்லா எங்கள் விஷயத்தில் நீங்கள் பயப்படுகிறீர்களா இவ்வளவெல்லாம் தியாகம் செய்த இந்த சஹாபாக்கள் விஷயத்தில் பயப்படுகிறீர்களா அனஸ் பின் மாளிகை பார்த்து ரசூல்லா சொன்னார்கள் அனஸ் அல்லாஹுடைய விரல்களுக்கு மத்தியிலே கல்வுகள் இருக்கிறதா அனஸ் அல்லாஹ் பெரட்டி போட்டு விடுவான் அனஸ் என்றார்கள் அதனால் அல்லாஹுடைய தோர் அதிகமாக கேட்டார்கள் அல்லாவுடைய தோர் கேட்ட அடுத்ததுவா அல்லாஹுமே நீ அஸ் அலுக் அல் ஹுதா ஒத்துக்கா ஃபல்ஹா அல்லாஹுடைய நல்லடியாரளே இந்த எல்லாம் நாங்கள் தக அதாவது சுஜூதுகளில் ரசூல்லா சொன்னார்கள் நீங்கள் சுஜூதுகளில் அதிகமாக துவா செய்யுங்கள் அதிகமாக அல்லாவிடம் கேளுங்கள் என்றார்கள் அந்த அடிப்படையிலே சுஜூதுகளில் இருக்கிற நேரம் அதே மாதிரி அத்தகையாத்தில் இருக்கிற நேரம் அல்லாவிடம் நிறைய துவாக்கள் கேளுங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே ரஹ்மான் மூன்றாவது இரவில் அதாவது இரவை மூன்றாக பிரித்த அதனுடைய கடைசி பகுதியிலே வானத்துக்கு வந்து கேட்கிறானே மன்னிப்பு தருகிறேன் மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டாண்டு கேட்கிறானே அல்லாஹுடைய நல்லடியார்களே குருவானுடைய கல்பு நெஜமாக இந்த குருவானை நாங்கள் ஓதிருந்தால் இந்த இரவுகளெல்லாம் நாம் நம்மளை விழித்து கொண்டு அல்லாவிடம் பேசுவதற்கு தயாராகி விடுவோம் தகஜத்திலே